அஸ்ஸலாமு அழைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தை, அவருடைய பிள்ளை, ஏனைய மக்கள் அனைவரையும் விட நான் நேசத்திற்குரியவனாக ஆகாதவரை அவர் உண்மையான இறைநம்பிக்கை கொண்டவர் ஆக மாட்டார். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அத்தியாயம் இரண்டு பாடம் பதினைந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரிடம் மூன்று தன்மைகள் அமைந்துவிட்டனவோ அவர் இறைநம்பிக்கையின் சுவையை உணர்ந்து கொள்வார். அவை: ஒன்று, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் அவருக்கு மற்றதையும் விட அதிக நேசத்திற்குரியோர் ஆவது. இரண்டு, அல்லாஹ்வுக்காகவே ஒருவரை அவர் நேசிப்பது. மூன்று, நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பதைப் போன்று இறைமறுப்புக்குத் திரும்புவதை அவர் வெறுப்பது. இதை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் பதினாறு.